மாதம் ஒரு லட்சம் வருமானம், மாதம் அஞ்சு லட்சம் வருமானம், வருஷம் ஒரு கோடி வருமானம்னு எங்கே பார்த்தாலும் சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா நீங்களும் வருஷம் ஒரு கோடி வருமானம் சந்தன மரத்தில் நடவுல எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் நம்புற மாதிரி சொல்லுங்களேன்.
ஏங்க, பேரே தெரியாத கோழியை கொண்டு வந்து நகத்தில் காசு, முட்டையில் காசு, பொங்குல காசு, கறியில் காசு, ஆயிலில் காசுன்னு சொன்னப்பெல்லாம் நம்புனீங்க. சட்டப்படியாக இருக்கக்கூடிய சந்தன மர வளர்ப்பை பற்றி இந்திய வன ஆராய்ச்சி, தமிழ்நாடு வனச்சட்டம் எல்லாமே சட்டப்படி சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை தாங்க நான் சொல்கிறேன். நான் நடைமுறையில் எல்லாமே சாத்தியமானு பார்த்துட்டு தாங்க சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கு நானூற்றம்பது சந்தன மரம் நடலாம். அந்த சந்தன மரத்தினுடைய ஆயுட்காலம் பதினைந்து வருடம். ஒரு மரத்தில் பத்து டு பதினஞ்சு கிலோ சந்தன கட்டை கிடைக்கும். ஒரு கிலோ கட்டையினுடைய விலை ஐம்பதாயிரம். பத்து கிலோ கட்டையினுடைய விலை அஞ்சு லட்சம். ஒரு மரத்தில் அஞ்சு லட்சம்னா நானூற்றி இருபது மரத்துக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டரை கோடி. அப்போ நான் சொல்கிறது சாத்தியமா இல்லையா? நீங்களே கால்குலேஷன் போட்டுக்குங்க, நீங்களே கணக்கு பார்த்துக்குங்க. நான் சொல்வது உண்மையா பொய்யான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. உண்மையாக இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, பொய்யா இருந்தால் அப்படியே உங்கள் வேலையை பாருங்க. நான் யாரையும் வற்புறுத்தலை. என்னுடைய தொடர்பு எண் nine seven eight one seven eight two seven eight three. நன்றி.